Vijay ஆதரிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, நாங்கள் எல்லாருமே விஜய் எங்கள் விஜய் இல்லை, எங்கள் தளபதி எங்கள் வீட்டில் ஒருத்தராக பார்க்குறோம், எங்கள் அண்ணனாக பார்க்குறோம். எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
நான் தளபதியை ஆதரிக்க காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் மேலே இருக்கிற பற்று, அவர் என்ன என்ன நோக்கத்தோடு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. எல்லாமே தேர்தல் வெற்றி வாக்குறுதியாகவே போயிடுச்சு. என் மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, என்னை வாழ வச்ச மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அந்த மக்களுக்கு நான் ஏதாவது திரும்ப செய்யணுமே, அதுக்கான கைமாறு நான் எதையும் செஞ்சாகணுமே, என்னையே அர்ப்பணிக்கணும், என்னுடைய இது பொருளாதாரம் தாண்டி என்னுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு தளபதி அவர்கள் வந்து களத்தில் வந்திருக்கிறாரு. அதுக்காக எனக்கு தளபதி ரொம்ப பிடிக்கும்.
நாங்கள் விஜய் சின்ன வயசுலேருந்து விஜய் பிடிக்கும். இப்போ அவர் மக்களுக்காக செய்கிறாருன்னு சொல்லிட்டு உள்ளே வராப்புல. உள்ளே வரனால எங்களுக்கு எளிமையான அரசியல். அடிமட்ட தொண்டர்லேருந்து போஸ்ட் ஓட்டுறவனுக்கு யார்ட்டையும் பணம் வாங்கி போஸ்டிங் போடல. போஸ்ட் ஓட்ட ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் மாவட்ட செயலர் அவங்க தான் போட்டிருக்காங்க. அதனால எங்களுக்கு விஜயோட அரசியல் வருகை எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவருக்கு சேர்த்து பணியாற்றல நாங்கள் பெருமைப்படுறோம்.
தளபதி தமிழ் மீது உணர்வு கொண்டவர், தமிழ் மக்கள் மீது பாசம் கொண்டவர். பேச்சில் இனிமை, வார்த்தையில் நிதானம், செயலில் துணிவு, உயர்வில் பணிவு, உழைப்பில் நேர்மை, இதனை கொண்டவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள். தமிழ் எனது பேச்சு, தமிழக வெற்றி கழகம் எனது மூச்சு. நாளை தளபதி அமைப்பாரு ஆட்சி, மலரப்போது மக்கள் ஆட்சி, நடக்கப்போது நல்லாட்சி, இதற்கு நீங்கள் தான் சாட்சி. சிகப்பு மஞ்சள் வண்ணம், சிகப்பு மஞ்சள் வண்ணம், எங்கள் தளபதியின் எண்ணம், தமிழ்நாட்டுக்கு நல்லதே பண்ணும் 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 பண்ணும். அம்பேத்கர் கொள்கையை மதிப்போம், தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் முத்திரையை பதிப்போம். பதிப்பும் நேரம் கொஞ்சம் தூரம், தளபதியால் தமிழ்நாட்டு நிலைமையை மாறும், இதை தடுக்க முடியாது யாரும். நிச்சயம் தமிழக வெற்றி கழகம் கோட்டையில் கூடி ஏறும் ஏறும் ஏறும். தளபதி கிட்ட கொடுத்து பாருங்க மைக்க, மக்கள் போடுவாங்க லைக்க, லைக்க போறது இந்த விரலு, திரும்பும் திசையெல்லாம் தளபதியின் குரல். குரல் என்றால் பேச்சு, தமிழ்நாடு தான் தளபதியின் மூச்சு, அதற்கு மாநாடு தான் சாட்சி. 2026இல் அமைக்க போது தமிழக வெற்றி கழகம் ஆட்சி ஆட்சி ஆட்சி. மக்களுக்காக மக்களுக்காக தளபதி தன் தொழிலின் உச்சக்கட்ட உயரத்தை உதறிவிட்டு 300 கோடியை தள்ளிவிட்டு வராரு ஃப்ரீயா, களத்தில் இறங்கி செய்கிறாரு வெறியா, அதுவும் சரியா சரியா செய்கிறது அண்ணனுடைய வேலை, அதற்காக செலவழிக்கிறார் அவருடைய மூளை. தமிழ்நாட்டில் நல்லா இருக்கணும் இனி ஏழை ஏழை ஏழை. அம்பேத்கர் என்றால் சட்ட மேதை, தளபதி என்றால் கீதை, தமிழக வெற்றி கழகம் தான் அவருடைய பாதை. வாழ்க்கை ஒரு வட்டம், வாழ்க்கை ஒரு வட்டம், தளபதி சொன்ன கட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் திட்டம், தளபதி ஜெயிக்க போகிறது உச்ச கட்டம், எதிரி ஆயிடுவாங்க மட்டம். சீறி பாயும் சிங்கம், தமிழ்நாட்டில் தளபதி தான் தங்கம், நீ ஆள போகிறது அந்த சிங்கம், புரியுதா தங்கம். தளபதியின் அருமை, தமிழக வெற்றி கழகம் உருவாக்கியதின் பெருமை, இனி தமிழ்நாட்டில் நடக்க போது நன்மை நன்மை நன்மை. தளபதியை பற்றி எதிரி பேசுவாங்க கத்தி, நாங்கள் யாருன்னு காட்டுவோம் அவரை பற்றி. இறைவன் இருக்கிறா எங்கள் பின்னாடி சுத்தி. தமிழகம் சிறந்திட, தமிழ் மக்கள் சிறந்திட, தளபதி ஆட்சி அமைத்திட, தமிழ் மக்கள் வாக்கு அளித்திட, தமிழக வெற்றி கழகம் வளர்ந்திட, தமிழ் இளைஞர்கள் உயர்ந்திட, ஒளி வீசட்டும் தமிழகம் என்னும் தமிழக வெற்றி கழகம். நன்றி, நன்றி, நன்றி. தட்சிணாமூர்த்தி, திருவண்ணாமலை செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார். விஜய் வந்து இளைஞர்கள் வந்து நிறைய ஆதரிக்கிறாரு. இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. முன்னாடி எதிர்கட்சி பார்த்தீங்கன்னா 50 வயதுக்கு மேலே தான் இருக்கிறாங்க. இளைஞர்களுக்கு வழிவிட மாட்டேன்றாங்க. எங்களை மாதிரி இளைஞர்கள் வந்தாங்கன்னா 4 பேருக்கு நல்லது செய்வோம், இளைஞர்கள் வளர்ப்போம். முக்கியமாக அந்த இலவசம் தான், இலவசம் எங்களுக்கு வேண்டாம். கல்விக்கு இலவசம், மருத்துவக்கு இலவசம், வேலைக்கு இலவசம் கொடுங்க, மற்றதுக்கு இலவசம் வேண்டாம். ஆளுங்கட்சிக்காரங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையை படிப்படியாக குறைக்கிறேன்னு சொன்னார்கள். அவருக்கு ஆட்சிக்கு வந்த உடனே குடிமகனத்தை பணத்தை படிப்படியாக கறந்து விட்டார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்று கூறினார்கள். அவர் ஆட்சிக்கு வந்தவுடனே நீட்டை பற்றி பேசாமல் இருக்க முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். இதெல்லாம் மாற்றுவதற்கு எங்கள் தளபதியால் மட்டும்தான் முடியும். வாழ்க தமிழக வெற்றி கழகம், வளர்க தமிழக வெற்றி கழகம். அவருடைய கெத்தை காமிச்சிட்டாரு. அவருடைய நம்பிக்கை காமிச்சு அவருடைய நாங்கள் இருக்கிறோம், இளைஞர்கள் இருக்கிறோம். இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழக வெற்றிக்கு வெற்றி பெற செய்வோம். தளபதி முன்னாடியே வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, முன்னாடியே வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டாரு. 2026 நிச்சயமாக ஆட்சி அமைப்பது உறுதி, உறுதி, உறுதி.
நான் வந்து அண்ணாவை ஆதரிக்கிறேன்னா நான் வந்து சின்னதுலேருந்தே அண்ணாவோட ஃபேனாக தான் இருந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அரசியலில் ஒருத்தவங்க வராங்கன்றப்ப நாங்கள் வந்து சரி அரசியலில் வராங்கன்னு கண்மூடித்தனமாலாம் உள்ள வரல. அண்ணாவோட செயல்பாடை பார்க்குறோம்ல, எத்தனை பேர் இந்த மாதிரி ஆதரவு தெரிச்சாங்க? இப்போ நடிகர் தான் ஓகே, நடிகராக இருந்தால் எத்தனை பேர் இந்த மாதிரி ஆதரவு தெரிச்சாங்க? எத்தனை பேர் இந்த மாதிரி உள்ள வந்து எல்லாத்துக்கும் பேசுனாங்க, குரல் கொடுத்தாங்க? அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஸோ அதை பார்க்கும்போது ரசிகர்களாக இருந்த எங்களுக்கே அறியாமலே நாங்களும் அரசியலில் ஈடுபடணும். ஓகே, அப்ப பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு வீட்டுக்குள்ளே நாங்கள் பயந்து பயந்து இருந்துட்டா யார் வந்து போராடுறது? அப்ப அண்ணா தைரியத்துக்கு இருக்காரு தானே. ஸோ அப்ப அண்ணாவோட வந்து நம்ம சேர்ந்துக்கலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் உள்ள வந்தது. இப்பவே ஒரு 17 தீர்மானங்கள் வந்து இப்போ இந்த பொதுக்குழுல நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுல நீங்க முக்கியமா அந்த முதல் 4 தீர்மானங்கள் பார்த்தா பெண்களை முன்னாடி வச்சுதான் அந்த தீர்மானத்தை. இப்ப இதுல இருந்தே தெரியுது இல்ல, இப்ப பெண்களுக்கான முன்னுரிமை அவங்க கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இனிமேட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதும் அப்படிதான் நிறைவேற்றப்பட்டிருக்கு. எந்த அரசியல் கட்சியில இல்லாத ஒரு விஷயம் தான். ரெண்டு நம்ம கொள்கை தலைவர்கள் பெண்களை தான் நம்ம கொள்கை தலைவர்களாக கொண்டிருக்கோம். அப்ப இனி பெண்களுக்கான பாதுகாப்பு நம்ம ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பெண்களுக்கான பாதுகாப்பு வந்து 100% நம்ம ஆட்சியில தான் கிடைக்கும். இப்பவே அவர் தாங்க முதல்வர். அதான் சொல்றேன், இன்னில இருந்தே எங்க அண்ணன் தான் முதல்வர்.
40 வருஷம் மாற்றி மாற்றி டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு நிறைய லீடிங் பார்ட்டிஸ் வந்து ஆட்சி பண்ணிட்டு வந்துட்டே தான் இருந்தாங்க காலகாலமாக. கடைசியாக இப்போது ரூலிங் பார்ட்டி ஆஃப் டிஎம்கே தான் இருக்காங்க. ஆனால் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 37 கொலைகள் நடக்குது. செயின் பறிப்பு ஒரே நாளில் 7 செயின் பறிப்பு சென்னையில் பார்த்தேன். எதுலேயுமே வந்து ஒரு சேஃப்டி வந்து இல்லை. உண்மையிலே ஒரு செயின் போட்டு போகிறதுக்கு பயமாக இருக்குது சார். பசங்களை டியூஷன் அனுப்ப பயமாக இருக்குது. அது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள், எதுக்குமே வந்து உடனடி தீர்வு இல்லை. இந்த உடனடி தீர்வை வந்து எங்கள் அண்ணன் கொடுப்பாங்க.
அச்சத்தோட வாழ வேண்டியதா இருக்கு.
அவங்க வந்து தீவிர ரசிகர்.
ரசிகை.
ரசிகை எனக்கு பிடிக்கும். அண்ணன் வந்தா மாறும், எல்லாம் மாறும், கண்டிப்பா மாறும். ஃபுல் சப்போர்ட், எங்க சப்போர்ட் எல்லாமே அவருக்கு தான்.
விஜய் ஆதரிக்க காரணம் வந்து அவர் வந்து இப்போ ஹீரோல எல்லாம் சொல்றாங்கல்ல, ஹீரோவா இருக்காங்க அது இருக்காங்கன்னு. அவரு ஆட்சிக்கு வரணும்னு அவசியமே இல்லை. கோடி கணக்குல சம்பாதிக்கிறவரு ஆட்சிக்கு வந்திருக்காருன்னா ஏதோ ஒன்று பண்ணணும்னு வந்திருக்காரு. அது கண்டிப்பா மக்களுக்காக தான் வந்திருக்காரு. ஏன்னா அவர் பாக்குறாரு, நடக்கிறதெல்லாம் பாக்குறாரு, இதுக்கெல்லாம் வேலைக்கு ஆகாதுலாம், நம்ம களத்துல இறங்கலான்னு வந்திருக்காரு. அதுக்காக ஃபுல் சப்போர்ட் மகளிர் சைட்ல இருந்து எல்லா ஃபுல் சப்போர்ட்டும் நாங்கள் தளபதிக்கு பண்ணுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ நாங்கள் கட்சியில இருக்கும்போது பாதுகாப்பா இருக்கோம். எங்க கட்சியில ஃபுல்லா டிவிகேயோட இளைஞர் அணி இருக்கு, மாணவர் அணி இருக்கு. எந்த பயமும் இல்லாம அவங்க கூட செயல்படுறோம். அதுதான் காரணம்.
மகளிர் பாதுகாப்பு தான் முக்கிய. இது வந்து மகளிர் பாதுகாப்பு மட்டும்தான். நாங்கள் இந்த அளவுக்கு வரோன்னா அவருடைய சப்போர்ட்டும் எங்கள் வீட்டில் இருக்கிற சப்போர்ட்டும் மட்டும்தான் காரணம். 2026இல் எங்களுக்கு அவர் பாதுகாப்பு, ஃபுல் பாதுகாப்பு எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதுவே எங்களுக்கு போதும். பெண்கள் பாதுகாப்பே ஒரு பெரிய மாற்றம் தானே. அதுக்கப்புறம் அவர் விழா வச்சிருக்கார்ல, அது எல்லாத்தையும் படித்து பாருங்க, எல்லாமே இருக்கும். 2026 நம்மளதா தான் இருக்கும்.
முன்னாடி ரசிகர், இப்போ வந்து ஒரு நல்லது பண்ணுறது வராது. அடுத்து என்னென்னா, இங்கே இருக்கவங்க எல்லாம் அரசியல்ன்ற பேரில் வந்து வேறு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மக்களுக்கான அரசியலுக்கான ஒரு நல்ல தலைவன் இல்லை. இவர் கண்டிப்பாக வந்து அதை பண்ணுவார். நாங்கள் வந்து ரசிகரானது தொண்டனாக மாறினதுனால எங்கள் கட்சி தலைவர் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லலை. உண்மையாலுமே மாற்றத்துக்கான ஒரு தலைவனாக அவர் இருப்பார், நல்லது செய்வார்.
சின்ன வயசுலேருந்து நாங்கள் பிறந்ததுலேருந்தே விஜய் ரத்தம் தாங்க. எங்கள் ரத்தத்திலே ஊறினது. அதனால் எங்கள் ரத்தத்தை நாங்கள் ஆதரிக்காமல் யார் ஆதரிப்போம்?
அதாவது தளபதி என் குடும்பத்தில் ஒருத்தர், சரிங்களா? அவர் வந்து சினிமா நடிச்சிருக்காரு, நாங்கள் யாரும் சொல்ல. அவர் வந்து நடித்தார். நடிச்சதுல எங்கள் குடும்பத்தில் எல்லாத்துக்கும் அவர் பிடிச்சிருக்குது. அதனால தான் நாங்கள் அவரை ஆதரிக்கிறோம். அவர் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர், வெறும் தலைவராக மட்டும் பார்க்கல, என் குடும்பத்தில் அண்ணன், மாமன்.
ஒரு விஷயம் முக்கியமான விஷயம் சொல்லணும். இவர் வந்து ராமநாதபுரத்தில் ஒர்க் பண்ணுறாரு, கரூர் மாவட்டம். நாங்கள் எல்லாருமே. ஆனால் இவர் இந்த மீட்டிங்காக டூ வீலரில் நேற்று ராமநாதபுரத்துலேருந்து இங்கே வந்திருக்காரு இந்த பொதுக்குழுவுக்கு. அதை மெயினாக கேள, அந்த மாதிரி ஒரு வெறித்தனமான தொண்டன் இவர்.
500 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்து நான் வந்திருக்கேன். அந்த பொதுக்குழுல கலந்துக்கணும். எங்கள் மாவட்ட சார்பாக எல்லாரும் நிர்வாகிகள் வந்திருக்காங்க. நானும் கலந்து தளபதி பார்க்கணும் அப்படிங்கிற, தளபதி பார்க்கல, இன்னைக்கு தான் வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷம். அது தமிழக அரசியல் களத்தில் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தும். எங்கள் கரூர் கிழக்கு மாவட்டம் மாவட்ட செயலர் ஜி பாலசுப்ரமணியன் மற்றும் மாவட்ட இணைச் செயலர் சதாசிவம் அவர்கள் சிறப்பாக முறையில் செயல்பட்டு, அதாவது கருணாநிதி வென்ற தொகுதியை நாங்கள் தோற்கடித்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரை இந்த தமிழக சட்டமன்ற உறுப்பினராக அனுப்புவோம் என்று இந்த இடத்துல உறுதியாக சொல்லிக்கிறோம் நாங்கள். அதான் எங்க எளிமையான அரசியல், எல்லாமே நல்ல மாற்றத்தை கொண்டு வருவார்.
நான் வந்து சின்ன வயசுலேருந்தே ரசிகை தான். ரசிகைன்றதை தாண்டி அவர் பின்னாடி இருந்தால் சேஃப்டி அதிகம் நம்மளுக்கு. உண்மையாக இருப்பார், எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும்னு உண்மையாக மனசார நினைக்கிறாரு. ஏன்னா இப்போ வந்து அவர்கிட்ட காசு பணம்லாம் எதுவும் இல்லாமல் இல்லையே. அவர் நினைச்சா இப்பவும் வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சுட்டு ஜாலியாக போயிட்டே இருக்கலாமே. யாரை பற்றியும் நினைக்கணும்னு அவசியம் இல்லை, இவ்வளோ கூட்டத்தில் வரணும்னு அவசியம் இல்லை. ஜாலியாக ஏசி ரூமில் ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம். ஆனால் ஏன் வராங்கன்னா, நான் என்ன முன்னேற்றின மக்களுக்காக நான் எதுனா செய்யணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க. அப்படின்னும் போது அவரு எங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை இருக்குல்ல, அதையும் நாங்களும் காப்பாற்றணும். ஏன்னா எங்களுக்காக தானே கஷ்டப்பட போறாங்க.
ஒரு தமிழ்நாட்டு மக்களோட தலையெழுத்தை கொஞ்சம் மாற்றணும்னு நினைக்கிறாங்க. எப்பவுமே ஒரே அந்த ரெண்டு கட்சி தான் எப்பவுமே மாறி மாறி வருது, சரிங்களா? அதை வந்து மாற்றணும் பிரதர். 2026 கன்ஃபார்ம் தீக்களமா இருக்கும்.
விஜய் நிறைய நல்ல விஷயங்கள் ஃபர்ஸ்ட் இருந்தே பண்ணியிருக்காரு. குஜராத்லேருந்து ஃப்ளட் விஷயமா இருக்கட்டும், சுனாமியாக இருக்கட்டும், அனிதா நீட் விஷயமா இருக்கட்டும், கள்ளச்சாராய விஷயமா இருக்கட்டும், நிறைய விஷயத்தில் விஜய் வந்துட்டு தளபதி சார் வந்துட்டு நிறைய விஷயம் நல்லா தான் பண்ணியிருக்காரு. அவரால் முடிஞ்சது. ஏன் நீங்கள் இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கிறாங்கல்ல, அவங்க ஏன் இதை செய்யல அதை செய்யலன்னு கேட்குறீங்க? பட் தளபதி ஏன் வந்து இதை செய்யல அதை செய்யலன்னு கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. மெயின் காரணம் தளபதிக்கு வந்து பிளட்ல இருக்குது, அதனால சமூக பணி செய்யணும் அப்படிங்கிறது இருக்குது.
அவர் வந்து அவரோட கொள்கை எல்லாமே நல்ல ஒரு மக்களுக்கு நல்லது தானே நினைக்கிறாரு. இப்போ ஒரு சாதாரண அவர் வந்து ஹை ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு தான் குடும்ப அரசியல் இல்லை பெரிய பெரிய ஆளுங்களை பார்த்து இவங்கள தான் இந்த பதவியில் வைக்கணும் இந்த பதவியில் வைக்கணும்னு இல்லை. அவரோட, நான் சொல்றதுக்கு எனக்கு வயசு இல்லை, அவரோட ஸ்டேட்டஸ் அவரோட கெரியரின் உச்சத்தில் அவர் சொன்ன இது வேறவங்க சொன்ன இதுலயே இருந்து அவர் சந்தோஷமா வந்து வெயில்ல மக்கள்ல மக்களோட மக்களா இப்ப உட்கார்ந்து சாப்பிடுறாரு எங்களோட ஒன்னா. வேற்றுமை பார்க்காம எல்லா மக்கள்ல எல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க. அவங்கள நான் முன்னாடி எடுத்து வச்சு வர்றேன். நாங்க எல்லாரும் மக்கள் எல்லாமும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா ஒண்ணு இவங்க டிஎம்கே அதை குறை சொல்லி ஏடிஎம்கே, இதுல இடையில பிஜேபி கலந்துக்கிட்டு அவங்க கூட்டணி காசு பைசா தான் விளையாடுதே தவிர மக்களுக்கு யாரும் எதுவும் நல்லது பண்றதா கிடையாது. அதனால அண்ணன் வந்திருக்காங்க, அதுக்காக தான் அண்ணன் வந்து அவங்களோட கொள்கைப்படி எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதேபடி எங்க மாவட்ட செயலாளர் விஜய் சரவணன் அவர்களும் அப்படி நினைக்கிறாங்க. அவங்க கொள்கைப்படி நாங்க நடந்துட்டு இருக்கோம். 2026ல வேற யாருக்கும் சான்ஸே கிடையாது. தளபதி தான் TVK தளபதி விஜய் அவர்கள் தான் சிஎம் ஆகுறாரு. மக்களுக்கும் தெரிவிக்கிறேன், மக்களும் ஓட்டு போடுவாங்க, எல்லாருக்கும் தெரியும். அவங்களும் யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு முன்ன, ஏன்னா இவங்க ரெண்டு பேரே இது பண்ணிட்டு அப்படி அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. டிஎம்கேவும் ஏடிஎம்கே பிஜேபி அவங்க இவங்க எல்லாம் அடிமைப்படுத்தியே வச்சுட்டாங்க. முன்ன யார் எடுத்து வைக்கணும்? அண்ணன் வந்திருக்காங்க, தளபதி விஜய் அவங்க வந்திருக்காங்க.
நாங்கள் ஒரு ரசிகர், அதனால ஆதரிக்கிறோம். வெற்றி நிச்சயம், அவ்வளோதான்.
எங்களுக்கு ஏழ்மையானவங்களுக்கும் பதவி கொடுத்துருக்குறாங்க. அதனால கண்டிப்பாக அதன் அடிப்படையில் நாங்கள் கண்டிப்பாக ஜெயிப்போம்.
என்ன காரணம், நாங்கள் ஆரம்பம் 30 வருஷமாக ரசிகை, 32 வருஷம் ஆகுது அவர் சினிமாவுக்கு வந்து, 31 வருஷம் ரசிகை. அவர் அப்படி இயக்கத்தில் இருந்தோம். அப்புறம் அவர் அரசியல் வர்றதுனால எங்களுக்கும் பொதுமக்கள் மேலே ஒரு பொதுமக்களோட கஷ்டங்கள் எங்களுக்கு புரியுது. நாங்கள் படிச்சிருக்கோம், எங்களுக்கு புரியுது. தலைவர் நல்லது செய்வார்னு நாங்கள் முழுசாக நம்புகிறோம். அவர் காசுக்காகவோ வேறு எதுக்காகவும் அரசியலுக்கு வரல. பேர் புகழ் பணம் எதுக்காகவும் கிடையாது, மக்களுக்காக வந்திருக்காரு.
அப்போது அவர் சிறப்பாக செய்வார். அதை நீங்கள் அனுபவிக்க தான் போகிறீங்க சிறப்பாக. எல்லா மாற்றமும், பெண்களுக்கு பாதுகாப்பு, இந்த மும்மொழி கொள்கை, ரெண்டு மொழி கொள்கைன்னு இருக்கீங்கள, முதல்ல இருமொழி கொள்கையவே ஒழுங்காக கற்றுக் கொடுங்க. நாங்கள்லாம் பல டிகிரி படிச்சிருக்கோம், எங்களுக்கு ஆங்கிலத்தை ஒழுங்காக பேச தெரியாது, சரிங்களா? நீங்கள் கற்றுக் கொடுக்குறத முதல்ல ஒழுங்காக கற்றுக் கொடுங்க, அப்புறமா மூணாவது நாலாவதெல்லாம் போகலாம், சரிங்களா?
எங்களுக்கு தளபதி வந்து பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பு வந்து உறுதிப்படுத்துறாங்க. பெண்களை வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து அரசியல் பயணங்கள் இதில் எதுலையுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, லேடிஸ் யாரும் வந்து முன்னுரிமை கொடுத்துருக்க மாட்டாங்க. இன்னைக்கு எங்களோட தளபதி எல்லா பெண்களுக்கும் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குற முன்னுரிமையில நாங்கள் வீட்டை விட்டு இன்னைக்கு இவ்வளோ தூரம் இவ்வளோ கேர்ள்ஸ் இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா எல்லாருமே தளபதி மேல உள்ள நம்பிக்கை. அவர் வந்து எங்களை நல்லா பார்த்துப்பாரு, ஃபியூச்சர்ல எங்களுக்கு உண்டான நலத்திட்டங்கள் நல்லா செய்வாரு, எங்களுக்கு உண்டான சப்போர்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையில எல்லா கேர்ள்ஸுமே நாங்க தளபதியை தான் நம்புறோம். ஏன்னா இது வரைக்கும் நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே மனசு நொறுங்கி போயிருக்கு. ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் நடந்து ஒவ்வொரு பாலியல் வன்கொடுமை ஆகட்டும், எந்த ஒரு திட்ட இதுகளுக்குமே வந்து எந்த ஒரு நியாயமே கிடைச்சது கிடையாது. அதை தவிர என்ன செய்யறாங்க ஆட்சியில? கண்டிப்பா ஆவாரு பிரதர், நிச்சயமா ஆவாரு. இதை நாங்க தீர்க்கமாவே சொல்றோம். ஏன்னா மக்கள் மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க. டிஎம்கேல உள்ள ஆளுமே மாற்றம் வேணும்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா மேல உள்ள அவங்க மட்டுமே தான் நல்லா இருக்காங்க, கீழே யாரும் நல்லா இல்ல. எப்படின்னா மேலிடத்துல வந்து அவங்க எப்படி வந்து குடும்ப ஆட்சி வருதோ, கீழேயும் ஒன்றியத்திலையும் குடும்ப ஆட்சி தான், மாவட்டத்திலையும் குடும்ப ஆட்சி தான். மாவட்ட போஸ்டிங் இருக்கிற ஒரு மகனும் மாவட்டம் தான், ஒன்றிய போஸ்டிங்ல இருந்தா மகன் ஒன்றிய, இந்த மாதிரி தான் வந்து வருது. இதுல நல்லா இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த போஸ்டிங்ல இருக்கிறவங்களும் அந்த பதவியில இருக்கிறவங்களோட பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருக்கு. அடிமட்ட மக்கள் ரொம்ப ஏழ்மையாவே அப்படியே தான் இருக்காங்க அப்படிங்கிற கருத்துனால மக்களுக்கு தெளிவா தெரியுது என்ன நடக்குது, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. மக்களை இனிமேலாம் சொல்லி 1000 ரூபா பஸ் இது மாதிரிலாம் சொல்லி எல்லாம் ஏமாத்த முடியாது. மக்கள் நல்லா தெளிஞ்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நாங்க போய் தெளிய வைப்போம். வீட்டுக்கு வீடு போய் பேசுவோம், தெருவுக்கு தெரு போய் பேசுவோம். ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் தனித்தனியா பேசக்கூடிய அளவுக்கு எங்களோட டீம் இன்னும் நல்ல நிறைய பெருகிக்கிட்டு தான் இருக்கு. எங்களுக்கு நிறைய போஸ்டிங்கை போட்டு நிறைய பொறுப்புகளை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து 2026ல எங்க தளபதியா முதலமைச்சர் ஆக்காம ஓய மாட்டோம்.
நாங்கள் ஆரம்பத்துலேருந்து ரசிகராக இருக்கிறோம். இன்றைக்கி அவருடைய பாதை தான் எங்கள் பாதைன்ற மாதிரி நாங்கள் அவர் பின்னாடி போய்ங்கிறோம். அவர் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் கண்டிப்பாக செயல்பட்டு அவருடைய முதல்வர் ஆக்குவது உறுதி என்ற கோட்பாட்டில் நாங்கள் இன்றைக்கு செயல்பட்டு வருகிறோம்.
எல்லாமே மாற்றம் தான். வந்த முதல் கையெழுத்து இதுதான். எல்லாமே இவங்க வாங்கி வச்சுக்கிற ஊழல், கடன் எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு அண்ணன் ஒரே ஒரு இதில் ஸ்கெட்ச் போட்டு முடிச்சு விட்டுட்டு போகிறாரு. அதுக்கு அடுத்தது மக்களுக்கான ஆட்சி நடக்கும். மக்களால் மக்களுக்காக நிறுவப்படும் ஆட்சி தான் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி. உறுதியாக மக்கள் பணி செய்வார் தளபதி அவர்கள்.
எங்கள் தவெக அரசியல 100% பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். ஏழை எளிய மக்களுக்கு எல்லாத்தையும் நலத்திட்ட உதவிகள் செய்யக்கூடிய விதமாக இருக்கும் நம்ம இதில். அது எந்த மாற்றமும் கிடையாது.